வணக்கம் நண்பர்களே. தீமைகள்ல இருந்து நம்மள காப்பாத்துற விசுத்தி சக்கராவை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நாம இந்த சேனல்ல ஏழு சக்கரங்களை பத்தின தெளிவான விளக்கத்தையும் அதை தொடர்ந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம் இந்த சக்கரங்கள்லாம் பேலன்ஸ்டா இருந்ததுன்னா உடல் அளவுலயும் மனதளவுலயும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அதை எப்படி ஹோ ஓபோனோ போனோ மூலமா பேலன்ஸ் பண்றது அப்படிங்கறதையும் சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பார்த்து பயனடைங்க. இன்னைக்கு நாம விசுத்தி சக்கரம் பேலன்ஸ்டா இருந்ததுன்னா உடல் அளவுலயும் மனதளவுலயும் என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிந்தனை செய் மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போட போற வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமா உபயோகமா இருக்கும். அந்த வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சு நீங்க அதை பார்த்து பயனடைய உதவியா இருக்கும். விசுத்தி சக்கரம் நம்ம உடம்புல ஐந்தாவது சக்கரம். இது நம்மளுடைய தொண்டை பகுதியில இருக்கு. இந்த சக்கரம் பஞ்சபூதங்கள்ல ஆகாய தத்துவத்தை குறிக்குது. இந்த சக்கரம் பேலன்ஸ்டா இருந்ததுன்னா உடல் ரீதியா முதுகு தண்டு வலி, கழுத்து வலி மற்றும் இறுக்கம், தொண்டை வலி மற்றும் அதுல இருக்கக்கூடிய இறுக்கம், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், சீரற்ற தைராய்டு செயல்பாடு, இரத்த சோகை, உடல் சோர்வு, பல் சார்ந்த பிரச்சனைகள், காது சார்ந்த கோளாறுகள், வாய்ப்புண், தலைவலி, இது எல்லாமே இந்த சக்கரத்தை பேலன்ஸ் பண்றதுனால குணமாகும். மனதளவுல பாத்தீங்கன்னா நீங்க பேசாமலேயே என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மத்தவங்களோட கம்யூனிகேட் பண்ண முடியும். மனசை ரீட் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நம்மளால முடியும். சில பேருடைய குரல் கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும். அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் இல்லையா. அவங்களுக்கெல்லாம் இந்த சக்கரம் ரொம்ப சிறப்பான முறையில இயங்கிட்டு இருக்கும். இந்த சக்கரம் சிறப்பா செயல்பட்டா உங்க வார்த்தைகளுடைய உச்சரிப்பு தெளிவா இருக்கும். இந்த சக்கரத்தினுடைய ஆற்றலும் அநாகத சக்கரத்தினுடைய ஆற்றலும் ஒன்றிணையும் போது பேசக்கூடிய வார்த்தைகள்ல கருணையும் அன்பும் நிறைந்திருக்கும். ஒரு சிலர் பேசினா ஹீலிங் ஆகும், ஒரு சிலர் பேசுறது நமக்கு ஒரு மோட்டிவேட்டடா இருக்கும். இது எல்லாமே இந்த சக்கரம் பேலன்ஸ்டா இருக்கிறதுனாலதான். இந்த சக்கரம் சிறப்பா செயல்படும் போது வாக்கு பலித்தம், என்ன சொல்றோமோ அது அப்படியே நடக்கும். இந்த சக்கரமோ ஆக்ஞா சக்கரமோ சிறப்பா செயல்படும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கனவுல அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஆர்ட் ஆஃப் லிசனிங், அதாவது கேட்கும் கலை அதிகரிக்கும். மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை உங்களால எடுத்து சொல்ல முடியும். நீங்க செய்யற வேலையை குறித்து ஒரு சரியான திட்டமிடுதல் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நீங்க திட்டமிடுற விஷயங்களை எல்லாம் விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியும். நிறைய வள வள வளன்னு பேசாம என்ன தேவையோ அதை மட்டும் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி பேசுவீங்க. உங்களை தீமைகள்ல இருந்து பாதுகாக்கக்கூடிய இந்த அற்புதமான சக்கரத்தை இப்ப நாம ஹோ Ho'oponopono-வினுடைய சக்தி வாய்ந்த நான்கு வாக்கியங்களையும் இடையிடையில ஈர்ப்பு விதி வாக்கியங்களையும் இரண்டு முறை சொல்லி பேலன்ஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு வசதியான இடத்துல, யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. உங்க சுவாசத்தை வெளியே விடும்போது உங்க மனதுல, உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே வெளியாகிற மாதிரி பாருங்க. இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை என்னோட தொடர்ந்து சொல்லுங்க, இல்லனா கேளுங்க. ஆரம்பிக்கலாம். என் விசுத்தி சக்கரம் சீராக இயங்குவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் விசுத்தி சக்கரம் சீராக இயங்குவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உண்மையை பேசுகிறேன். நான் உண்மையை பேசுகிறேன். அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனதில் உள்ளதை எந்தவித தயக்கமும் இன்றி நேர்மையாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துகிறேன். என் மனதில் உள்ளதை எந்தவித தயக்கமும் இன்றி நேர்மையாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துகிறேன். அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு.
நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னதமான நோக்கத்திலிருந்து பிறக்கிறது. நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னதமான நோக்கத்திலிருந்து பிறக்கிறது. அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என்னை நான் நம்புகிறேன். மற்றவர்களையும் நம்புகிறேன். என்னை நான் நம்புகிறேன். மற்றவர்களையும் நம்புகிறேன். அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கும் மற்றவருக்கும் உபயோகமாக இருக்கிறது. நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கும் மற்றவருக்கும் உபயோகமாக இருக்கிறது. அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் உள் உணர்வை கவனிக்கிறேன். மேலும் பிறர் பேசுவதை கவனத்துடன் கேட்கிறேன். என் உள் உணர்வை கவனிக்கிறேன். மேலும் பிறர் பேசுவதை கவனத்துடன் கேட்கிறேன்.
அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என்னிடம் படைப்பாற்றல் நிறைந்திருப்பதை உணர்ந்து என் வாழ்வை சிறப்பாக வடிவமைக்கிறேன். என்னிடம் படைப்பாற்றல் நிறைந்திருப்பதை உணர்ந்து என் வாழ்வை சிறப்பாக வடிவமைக்கிறேன். அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என்னிடமும் பிறரிடமும் பரிவுடனும் அன்புடனும் நடந்து கொள்கிறேன். நான் என்னிடமும் பிறரிடமும் பரிவுடனும் அன்புடனும் நடந்து கொள்கிறேன். அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். அளவு கடந்த மகிழ்ச்சியை நான் அனுபவிக்கிறேன். என் மனதில் அமைதி நிறைந்திருக்கிறது. அளவு கடந்த மகிழ்ச்சியை நான் அனுபவிக்கிறேன். என் மனதில் அமைதி நிறைந்திருக்கிறது.
அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். தீமைகளில் இருந்து என்னை என் விசுத்தி சக்கரம் காப்பாற்றுவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. தீமைகளில் இருந்து என்னை என் விசுத்தி சக்கரம் காப்பாற்றுவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய விசுத்தி சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என்னை எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் அன்புடனும் வழிநடத்தும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, நன்றி, நன்றி. என்னை எப்பொழுதும் பாதுகாப்பாகவும் அன்புடனும் வழிநடத்தும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. இப்போ உங்க தொண்டை பகுதியில ஒரு நீல நிற ஒளி பிரகாசித்து உங்க உடல் முழுவதும் பரவி அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கிற மாதிரி உணருங்க. ரிலாக்ஸ்டா உங்களுடைய கண்களை திறந்துக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில எல்லையற்ற மகிழ்ச்சியை அடைந்து சுதந்திரத்துடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்ம சிந்தனை செய் மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.